ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நைட்டி வந்து எப்படி ஆல்டேஷன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். எப்படி ஆல்டேஷன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் வாங்க. இது வந்து ஒரு டபுள் எக்ஸ்எல் நைட்டி. அவங்களுக்கு கீழே வந்து சின்னதாக ஒரு இன்ச்சு மடக்கணுமா, நம்ம அதே மாதிரி ஒரு இன்ச்சு மடக்கலாம். கரெக்டாக சுற்றி ஒரு இன்ச்சு மடக்குங்க. அதுக்கு மேலே வந்து நீங்கள் கீழே சின்னதாகவோ இல்லை மேலேயோ மடக்குனா ஈடி வேட்டியமாக இருக்கும். ஒரு இன்ச்சு மடக்குவாங்க. கீழே ஒரு இன்ச்சு மடக்கியாச்சு. இப்போ வந்து கை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து மடக்கணும். எவ்வளோ வேலை செய்கிறோம் நம்ம, ப்ளவுஸ் மட்டுமே தைக்க முடியாது. நடுவில் நிறைய இது மாதிரி ஆல்டேஷன் ஒர்க்கும் வரும். இதையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். ஏன்னா பெரும்பாலுமே லேடிஸ் வந்து ப்ளவுஸ் நாலு கொடுத்தாங்கன்னா நாலு நைட்டியும் கூட சேர்ந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்க. நம்ம இந்த நைட்டிலாம் வந்து ஆல்டேஷன் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க, ரொம்ப கஷ்டம்லாம் ஒன்றுமே கிடையாதுங்க. கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுங்க நடுவில், இப்போ தான் கரண்ட் வந்துச்சு. கை வந்து அவங்க வந்து ஒரு அரை இன்ச்சு கட் பண்ணிவிட்டு மடக்கி வச்சு அடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம இதை கட் பண்ணுறோம். இது வந்து கையை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. மடக்கும் போது பிரித்து விட்டோம்னா வந்து உங்களுக்கு மடக்கும் போது ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். கீழ் கடை குரங்கு வரவே ஒரு நைட்டி தைக்கிறதுக்குள்ளே எத்தனை டிஸ்டர்பன்ஸ் வருது பாருங்க நம்மளுக்கு. அவங்க அளவு எனக்கு தெரியும். இவங்க மாமூல் கஸ்டமர் தான். மாமூலாக அவங்க வந்து நம்மக்கிட்ட நைட்டி ப்ளவுஸ் எல்லாமே தைச்சிட்டு போவாங்க. அதனால எந்த அளவுமே நான் அவங்களுக்கு யூஸ் பண்ணலை. அவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சு நான் அந்த அளவு தச்சுன்னு இருக்கேன். ஒரு நாளைக்கு பத்து நைட்டி பத்து நைட்டின்றது ஆஃப் அன் ஹவரில் நம்ம தையல் அடிச்சிடலாம். பத்து நைட்டி தையல் அடித்தா முந்நூறுரூபா இருக்குதுங்க. ஆனால் ஆல்டேஷன் வந்து கஷ்டம் அப்படின்றாங்க. ஒரே கஷ்டம் கிடையாது. நீங்கள் ஈஸியாக நம்ம ஒரு நைட்டி தையல் அடித்து கொடுக்கலாம். நான் நான் அடிக்கிற மெத்தடில் அடிங்க, ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
கலர் நல்லா இருக்கு.
எடுக்கிறாங்க நம்ம துணி.
கை வந்து மடக்கியாச்சு.
ஒன்றும் மாறியே வரல பிளவுஸ.
அவங்களுடைய அளவு
ஒரே மாதிரி தான் வந்துருக்குது. ஒன்று ரெண்டு தான் மாறி இருக்கு.
நான் இப்போ இல்லைன்னா நான் இந்நேரம் ரெண்டு நைட்டி தையல் அடிச்சுட்டு இருப்பேன்.
என்ன வைக்கிறது?
நைட்டி தையல் அடிக்கும் போது நம்மளுடைய இது தையல் வந்து ரொம்ப கிட்ட கிட்ட வைக்காதீங்க. ஒரு ரெண்டில் ரெண் ரெண்டாவது பாயிண்டில் வச்சு நடிங்க.
டபுள்
சீக்கிரமே தையல் அடிக்கலாம், நல்லாவும் இருக்கும் நம்மளுக்கு. இப்படி தாங்க தையல் அடிச்சு. நூல் உங்களுக்கு வந்து இதே கலரில் இருக்கிறதால உங்களுக்கு நைட்டியோடைய தையல் தெரியல. இந்த கையோடைய அளவு எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப மெலிசாக தாங்க இருப்பாங்க, ஆனால் ஹைட்டாக இருப்பாங்க. அதனால டபுள் எக்ஸ்எல் எடுத்தாங்க. ஸ்டிச்சிங் வீடியோ எதுவுமே போடலைங்க. நைட்டி மட்டும்தான் தையல் அடிக்கிறேன். காலையிலேருந்து கஸ்டமர் அட்டன் பண்ணி இருந்ததால் எந்த வேலையுமே ஆகலை. நம்ம நைட்டி தையல் போடுற தையல் மேலே ரெண்டாவது தையலும் போடுங்க. ரொம்ப எடையும் தேவையில்ல, ரொம்ப கிட்டியும் தேவையில்ல, ஓரளவுக்கு மீடியமாக.
என்ன பிரிச்சுட்டு ஆமா, பிரிச்சு வச்சிருக்கியா டபுள் எக்ஸ்எல்லா? ஆமா, இது டபுள் எக்ஸ்எல் எல்லாமே.
அவ்வளோதாங்க. அவங்களுடைய உடம்பு அளவு இவ்வளோதான் இருக்கும். அவங்க நைட்டி தையல் அடிச்சாச்சு. தையல் அடிக்கிறது ரொம்ப ஈஸிங்க. நைட்டி தையல் அடிச்சாச்சு. பாய்.